வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Luna twenty five crash ஆனதா உலகம் முழுக்க பேசப்பட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் ரொம்ப விரிவாக பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த Chandrayaan three mission versus Luna twenty five இது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பல வீடியோஸை தொகுத்து வழங்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் மக்கள் எந்தளவு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ட்டு நேற்றுக்கு தெளிவாக தெரிஞ்சதுங்க. ஏன்னா டிஎம்ல வந்து குவிஞ்சாங்க பாருங்க அவ்வளோ பேரும். அதில் முக்கியமாக அவங்க என்ன சொன்னது, ப்ரோ எந்த நேரத்தில் ப்ரோ வாயை வச்சு தொலைச்ச, என்ன வாய் ப்ரோ, luna 25 காலி ஆயிடுச்சுன்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குன்னு நிறைய பேரும் டிஎம்ல சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அப்போ ஷாக்கு, எடா இது முதல்ல தகவல் தான் வெளியே வந்துட்டு இருந்துச்சு, இப்போ மக்கள்லாம் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது பல விஷயங்கள் ஒன்று ஒன்றா வெளியே வந்துச்சு, மக்கள் சொன்ன விஷயம் எல்லாமே சரின்னு சொல்லிட்டு. முதல்ல எங்கள் காதுக்கு இந்த தகவல் வந்திருந்தாலும் அதை உறுதிப்படுத்த வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே உறுதியானதுனால தான் இந்த கான்டென்ட்டை உங்ககிட்ட தொகுத்து வழங்குற மக்களை. நம்ம முன்னாடி வீடியோவில் பேசியிருந்தோம். ஆக்சுவலாக இந்த வாழ்க்கையில் அடுத்த நொடின்றது எதனாலும் சர்ப்ரைஸ் மறைச்சி வச்சிருக்கோம் நடக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த ஃபுட்டேஜில் சொன்ன விஷயத்தை தான் இப்போ பல பேரை கட் பண்ணி போட்டு அன்றைக்கி சொன்ன ப்ரோ நடந்துச்சு அப்படின்றாங்க. ஆனால் எங்களோட எண்ணம் அது கிடையாதுங்க. ஏன்னா ரஷ்யா நமக்கு உற்ற நட்பு நாடு. நம்ம இந்தியா ஒரு மிஷனை லான்ச் பண்ணியிருக்க அதே நேரம் ரஷ்யா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும்னு சொன்னோம். ஏன்னா இங்கே நம்ம விஞ்ஞானிகள் எந்த அளவுக்கு மூளையை கசக்கி பிழிஞ்சு ஒரு மிஷனை முன்னெடுக்கிறாங்களோ இதுக்கு ஒரு படியும் குறையாம தான் ரஷ்ய விஞ்ஞானிகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட முயற்சிக்கும் கடின உழைப்புக்கும் திறமைக்கும் நம்ம மதிப்பு கொடுத்தே ஆகணும். ஸோ அதனால அந்த ரெண்டு மிஷனும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நாம நினச்சோம். ஆனால் அந்த சக்ஸஸில் இந்தியாவோட ஒரு ஸ்டெப்பு முன்னாடி இருக்கணும் அப்படின்ற ஆசை மட்டும் ஆஸ் அ இந்தியானா எனக்குள்ளே இருந்துச்சு, எல்லாருக்குள்ளே இருந்திருக்கும் நம்புறேன். இதை தாங்க அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம், சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை இப்போ பல பேரை மாற்றி புரிஞ்சுக்கிட்டு அன்றைக்கி சொன்ன நெகட்டிவாக நடந்துச்சு அப்படின்றாங்க. அந்த வீடியோவில் என்ன சொன்னீங்களே பார்த்துருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். வருஷத்தில் எவ்வளோ நாட்கள் இருக்குது அதெல்லாம் விட்டுட்டு நாம லேண்ட் ஆக போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு கியூரியஸில் இருக்கோம் பாருங்க. கரெக்டாக அந்த இடத்த சூஸ் பண்ணி ஒரு பெரிய போட்டியாக உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை மாற்றி விட்டாங்க. பார்க்கலாம், கசப்பான உண்மையை பற்றி சொல்லிட்டேன். ஆனால் அடுத்த நொடி வாழ்க்கையில் எவ்வளோ சர்ப்ரைசஸை மறைச்சி வச்சிருக்கோம் நம்மளுக்காக, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ மக்களே, என் மேலே அந்த தப்பும் இல்லை, நடக்கணும்னு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இந்த ரஷ்யாவோட அந்த லாஸ் இருக்குல்ல, அவங்களோட ஹோப் லாஸ் ஆயிருக்குல்ல, இதுக்காக நம்மளோட ஆழ்ந்த ஆறுதல்களை இங்கே பதிவு பண்ணிக்கலாம். ஓகே, ரஷ்யா எதுக்காக இந்த ஒரு மிஷனில் இவ்வளோ மும்முரமாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிற்பாடு அவங்க இந்த லூனா ப்ராஜெக்டை திரும்ப முன்னெடுத்தாங்க. இந்த luna 25 இருக்குல்ல, இது மூலமாக. அதுவும் இது ரொம்ப ரொம்ப ஒரு குரூஷியலான நேரம்ங்க ரஷ்யா பொறுத்த வரைக்கும். ஏன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுலேருந்து உலக நாடுகள்லாம் ரஷ்யாவை தனிமைப்படுத்த ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது எந்த விதமான பொருட்கள் ஏற்றுமதி ரஷ்யாவுக்கு பண்ணுறதா இருக்கட்டும் அது ஸ்டாப்பு.
இந்த ரஷ்யாவில் இயங்கிட்டு இருந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் இருக்குல்ல, பெரும் நிறுவனங்கள் எல்லாமே, அது எல்லாத்தையும் ரஷ்யாவிலிருந்து வெளியேற்றிட்டாங்க. யாரும் இந்த கம்பெனியோட ஆரிஜினேட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா நாடுகள், அந்த நாடுகளே அது எல்லாத்தையும் வெளியேற்றிடுச்சு. இது பத்தாதுன்னு நிறைய தடைகள், பொருளாதார தடைகளை ரஷ்யா மேலே விதிச்சுக்கிட்டே இருக்காங்க. ரஷ்யாவுக்கு துணை போதுன்ற ஒரே காரணத்தினால பெலாரஸ் மேலே அந்த தடைகள் விழுந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் மத்தியில ரஷ்யான்ற ஒரே ஒரு நாடு இத்தனை நாடுகளை எதிர்த்து நின்றுகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ரஷ்யாவுக்கு சில முக்கியமான ஆசிய நாடுகள் இப்போ வரைக்கும் ஆதரவு கரம் நீட்டிக்கிட்டு இருக்கு. அதுல முக்கியமானதா சொல்றதா இருந்தா நம்ம இந்தியாவை சொல்லலாம், சைனாவை சொல்லலாம், இன்னும் ஒரு சில நாடுகளை சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த ரஷ்யா கிட்ட உலக நாடுகளோட எதிர்ப்பையை மீறி இந்தியாவும் சைனாவும் இப்போ வரைக்கும் ட்ரேடு பண்ணிக்கிட்டு இருக்கு. உலக நாடுகளாலையும் இந்தியா சைனாவை எதுவும் பண்ண முடியல. ஏன்னா இந்த ரெண்டு நாடுகள் தான் மார்க்கெட் பெருசு, உண்மை புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த நேரத்தில் தான் ரஷ்யா முடிவு பண்ணுது, உலக நாடுகள் கைவிட்டா என்ன, நாம அணு ஆயுதங்கள் கையிருப்புல இந்த உலகத்திலேயே பெரிய நாடு அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டோம். அடுத்தபடியா விண்வெளி சார்ந்த ரேஸ் இருக்குல்ல, அதுல நம்ம டாமினண்டா இருக்கணுன்றதை ப்ரூவ் பண்றதுக்காக தான் இப்பேற்பட்ட சர்வதேச அரசியல் குழப்பகரமா இருக்க நேரத்துல ரஷ்யா இந்த luna 25 அப்படின்ற மிஷனை இனிஷியேட் பண்ணாங்க. இதுல ஆரம்ப கட்டத்துல விமர்சனங்களா வந்துச்சு. எங்க isro ஒரு வேலையை பார்க்கும்போது தான் ராஸ்காஸ்மோஸ் ஒரு வேலையை பார்க்குமா, அவங்க ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டோம், அதுக்கப்புறம் பொறுமையா நீங்க பண்ணலாம்ன்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனா ரஷ்யா தெளிவா சொல்லிடுச்சு, குறிப்பா அந்த ரஷ்யாவோட விண்வெளி ஆய்வு நிறுவனமா இருக்குல்ல ராஸ்காஸ்மோஸ், தெளிவா சொல்லிடுச்சு, இல்லைங்க நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணோம், அது அப்போ பண்ண முடியல, அதனால நாங்கள் இப்போ பண்றோம் அப்படின்ட்டு தான் இந்த luna 25 mission அவங்க இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அப்பேற்பட்ட மிஷன் தான் இப்போ தோல்வியை தழுவிருக்கு. ஆக்சுவலாக நமக்கே இது பெரிய லாஸ் தாங்க. நம்ம நட்பு நாடு ஒன்று இந்த அளவு கலங்கி நிற்கிறது நமக்கே லாஸ் தான். ஏன்னா நாம இந்த சந்திரயான் த்ரீ சார்ந்து எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கோம், பில்லியன் கனவு சுமந்துக்கிட்டு இருக்குன்னு. இதே போல தான் ரஷ்ய மக்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்புல அந்த luna 25 இருந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட மிஷன் இப்போ தோல்வி அடைஞ்சிருக்கிறது தான் எல்லாருக்குமே வருத்தம் தரக்கூடிய விஷயமா இருக்கு. அந்த எல்லாருக்குமே இல்லை, ரஷ்ய ஆதரவு நாடுகள் இருக்குல்ல, அவங்கள மட்டும் சொல்றேன். மற்றபடி மேற்கொள்ள நாடுகள்லாம் வெடி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், மண்ணை கவிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அந்த மனுஷன் இப்போ என்னென்ன பண்ணுவான்னு யோசிச்சு பாருங்க. தனியாக பார்ட்டி பண்ணிட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ரஷ்ய அரசுக்கு இது மிகப்பெரிய ஒரு துயர் மிகுந்த செய்தி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு முயற்சி பண்ணி அதில் தோல்வியை தழுவுறதுன்றது ஒரு பெரிய கவலைக்குரிய விஷயம்தான். நம்ம சந்திரயான் டூவில் அந்த மிஷினில் இந்த லேண்டிங்கை பர்ஃபெக்டாக பண்ணாதனால பார்ஷியலி சக்ஸஸ் அப்படின்ற ரிசல்ட்டை மட்டும் தான் பெற்றோம். நமக்கு அதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அது நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதுக்கப்புறம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நாலே வருஷங்களுக்குள்ள நம்ம சந்திரயான் த்ரீன்னு அடுத்த மிஷனை இனிஷியேட் பண்ணிட்டோம். ஆனால் ரஷ்யா நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் காத்துட்டு இருந்தாங்க இந்த ஒரு மிஷனை இனிஷியேட் பண்ணுறதுக்காக. அது தோல்வியில் முடிஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக அந்த பெயின் அவங்களுக்கு ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். இல்லை இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாசா, யூரோப்பியன் யூனியன் இந்த ரெண்டு தரப்புல இருந்தும் இந்த luna 25ல எந்த விதமான கான்ட்ரிபியூஷனும் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி it means Ukraine Russia war conflict ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஏதாவது உதவி கேட்குது அப்படின்னா விண்வெளி சார்ந்து இந்த கோஆபரேட்டிவ் பேஸ்ல இதெல்லாம் பண்ணி கொடுக்கும் நாசாவும் சரி, யூரோப்பியன் யூனியனும் சரி. ஆனால் இந்த யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சது ரஷ்யா தனிச்சு விடப்படுச்சுல. ஸோ இதனாலேயே இவங்கெல்லாம் இந்த வாட்டி உதவியே பண்ணல, ரஷ்யா தனியாக ட்ரை பண்ணிச்சு, பட் பேட் லக். மற்ற விஷயங்களை நாசா கட்டுரையே எழுதுவாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்த luna 25 crash ஆனது பார்த்தீங்களா, இதை வச்சு ஒரு பெரிய கட்டுரையே வெளியிட்டிருக்காங்க. நாசாவோட அஃபிஷியல் சைட்லேருந்து எடுக்கப்பட்டதா இந்த ஒரு கட்டுரைங்க.
இதில் அவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க, Roscosmos has reported that Luna twenty five has crashed on the surface அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெகட்டிவான விஷயம் ரஷ்யா பொறுத்த வரைக்கும். ஆனால் நாசா இதை மெயினான ஒரு ஆர்டிகலாக எடுத்து கொடுத்துருக்காங்க. புரியுது, விண்வெளி சார்ந்த ஒரு விஷயம் நடந்தால் நாசா அதை பெருசாக பேசுவாங்கப்பா, உலகத்துக்கு அறிவிப்பாங்க, நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் மற்றதில் அவங்க இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாங்களான்னு தெரியல. ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்குதுன்னதும் அது இவ்வளோ பெரிய ஆர்டிகலாக வெளியிட்டிருக்காங்க. நாசா மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்க மிக பிரதான பத்திரிகைகள், குறிப்பாக மேற்குலக நாடுகளோட ஆதரவு பெற்ற பத்திரிகைகள் இருக்குல்ல, அங்கே இயங்கிட்டு இருக்கிறதுலாம், அவங்க இந்த செய்தியை ஃப்ளாஷாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேடாக ஃபீல் பண்ணிலாம் கிடையாது, அவங்க செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த செய்தியை அவங்க பிரசுரிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. வஞ்ச புகழ்ச்சி அணி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதுலேயே செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இகழறதும் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் புகழறதும் அப்படி இருக்கும். அந்த ரேஷியோவில் தான் இந்த செய்தியை அவங்க ஃபுல்லாக பிரசுரிச்சுட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இந்த லூனா டுவெண்ட்டி ஃபைவோட பிரச்சனை எங்கே தான்ப்பா ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ரூட் இருக்குல்ல, இதையும் லூனா டுவெண்ட்டி ஃபைவோட ரூட்டையும் பாருங்க. அதாவது நம்மளோட சந்திரயான் த்ரீ விண்கலம் இருக்குல்ல, இது பூமியை சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூஸ்ட் மேனுவர்னு சொல்லுவாங்க, இந்த நீள்வட்ட பாதை இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதிகப்படுத்திட்டே வருவோம். கிட்டத்தட்ட அஞ்சு சுற்றுகளை தாண்டின பிற்பாடு தான் நாம் இந்த மூணை நோக்கியே பயணப்பட ஆரம்பித்தோம். இந்த எர்த் பவுண்ட் மேனுவர்ஸ் இருக்கு பாருங்க, இதுக்கு பூஸ்ட் பண்ணுற ப்ராசஸே சில நாட்கள் கடந்து போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம நிலவோட அந்த நீள்வட்ட பாதைகள் அதை அடைஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் நிலவோட நீள்வட்ட பாதையிலேயே நம்ம அங்கங்கே அப்படியே சுற்றி டீபூஸ்ட் ப்ராசஸ் ஆரம்பிச்சோம். It means இந்த நீள்வட்ட பாதை இருக்குல்ல, இதை கொஞ்சம் கொஞ்சமாக நிலவோட அருகில் வர மாதிரி நம்ம குறைச்சிக்கிட்டே வரோம். அதாவது டீபூஸ்ட்னு சொல்லுவோம். எர்த் பவுண்ட் மேனுவர்ஸில் பூஸ்ட் பண்ணும், இந்த லூனார் பவுண்ட் மேனுவர்ஸில் அதை டீபூஸ்ட் பண்ணும். இப்படி பண்ணி தான் ஒரு வழியாக நம்ம நிலவில் லேண்ட் ஆகிற ஸ்டேஜுக்கே இப்போ வந்து நின்றுருக்கோம். ஆனால் ரஷ்யாவோட லூனா டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு ஸ்டாப்பில் நின்று போகிற பஸ் கிடையாது, பாயிண்ட் டு பாயிண்ட் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டாப்பில் தான் போய் நிற்கிறது. இங்கே ஆரம்பிச்சதுங்க ரஷ்யாவில் இதோட லான்ச் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சு ஒரே ஒரு ரவுண்டு செமி சர்க்கிளில் இந்த பூமியை சுற்றிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி நிலவுக்கு போகுது. இந்த லூனார் இன்சர்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, அதுவும் பர்ஃபெக்டாக முடிஞ்சது. It means நிலவோட நீள்வட்ட பாதையில் முதல்ல நிலைநிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ரவுண்ட் அடிக்குங்க. நீள்வட்ட ரவுண்டை முடிச்சுட்டு செமி சர்க்கிள் ஷேப்பில் அடுத்த ரவுண்ட் ஆரம்பிச்சுட்டு அந்த செமி சர்க்கிள் ஷேப் முடியறதுக்குள்ளேயே நிலவில் லேண்ட் பண்ணிடும். இவ்வளவுதான். நாம சுத்தோ சுத்தன்னு சுத்தினதுக்கும் இந்த லூனா டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்த எடுப்புலேயே போய் சேர்றதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கு. இந்த லூனாரோட எலிப்டிக்கல் ஆர்பிட் இருக்குல்ல, இதுல இருந்து இந்த செமி சர்க்கிள் ஆர்பிட் இருக்குல்ல, இதுக்கு மாறும்போது தான் இந்த லூனா டுவெண்ட்டி ஃபைவ் மிஷன்ல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம அந்த மிஷன் ஃபெயில் ஆயிடுச்சு ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுக்கு பிரச்சனை ஆரம்பிச்ச இடமே இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல மட்டும் ப்ராப்ளம் நடக்காம இருந்திருந்தா இன்னைக்கு அவங்க நிலவுல லேண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பார்க்க முடியுதா? நம்ம isro அறிவிச்சிருந்தது சந்திரயான் த்ரீ மிஷன்ல இருக்க VikramLander ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி இந்த நிலவுல லேண்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரஷ்யா அறிவிச்சிருந்தது சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம், அதுல ஒரு நாள்ல லேண்ட் ஆகும்னு சொன்னாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. அதுக்கப்புறம் ரஷ்யா சமீபத்தில் அறிவிச்சது மூன்று நாட்கள்லாம் இல்லைங்க, மொதல் நாளே நாங்கள் லேண்ட் பண்றோம், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று நாங்கள் நிலவுல லேண்ட் பண்றோம்னு அறிவிச்சாங்க. ஆனா பண்ண முடியல. அதுக்குள்ளேயே லூனா டுவெண்ட்டி ஃபைவ் கிராஷ்னு செய்தி வெளியே வந்துடுச்சு. ஏதோ பிரச்சனை லூனா டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏற்படுதுன்னு ஒரு தகவல் வெளியே வருது பார்த்தீங்களா. அந்த டைம்ல என்ன இருக்குன்னா, Abnormal situation in Luna twenty five அப்படின்ற விஷயம் இந்த ராஸ்காஸ்மோஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க எல்லாரோட காதுகளுக்கும் போய் சேர்ந்துட்டு இருக்குங்க. இது முதல்ல தகவலாக மட்டும் தான் வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள இருக்க ஊழியர்கள் வரைக்குமே விஷயம் பாஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓகே ஏதோ ப்ராப்ளம் ஸ்பேஸில் நடந்துகிட்டு இருக்குன்னு உண்மை புரிஞ்சுது. இந்த ராஸ்காஸ்மோஸோட first deputy director Alexander Ivanov இவர் என்ன பண்றாரு, ஒரு அவசர மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்றாருங்க. இந்த எமர்ஜென்சி மீட்டிங்னு சொல்லுவாங்க. அதை அரேஞ்ச் பண்ணிட்டு இந்த மீட்டிங்ல லிட்டரலாக எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆமாங்க, லூனா டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து நம்மளால தகவல் எதையும் தொடர்பு கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு, நாம கம்யூனிகேஷனை லாஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்ப்பா இவர் என்னப்பா அவ்வளோ பெரிய ஆள் அலெக்சாண்டர், இவர் தலைமையில் அந்த கூட்டம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா எஸ். ஏன்னா அந்த ஆர்பிட்டல் குரூப் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல, இதோட டிரெக்டரே இவர் தான், அதை இயக்குறவரே இவர் தான். அந்த இடத்துல ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கப்ப இவர் தானே அங்கே பொறுப்பு. ஸோ இந்த மனுஷனே அந்த மீட்டிங்கில் ஒத்துக்கிட்டாரு. ஸோ அந்த மீட்டிங் நடந்த விஷயம் உலக நாடுகளோட பார்வைக்கு வந்ததும் இது ஒரு பெரிய நியூஸாக மாற்றினாங்க. பார்த்தீங்களா, ரஷ்யாவோட லூனா டுவெண்ட்டி ஃபைவ் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே உலக ஊடகங்கள் மத்தியில் பெருசாக பேசப்பட்டு இருந்த அதே நேரம் ராஸ்காஸ்மோஸ் இருக்குல்ல, அது அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணிட்டுருச்சு. ஏன்னா இந்த விஷயத்தில் இவங்க சொல்கிறதா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான தகவலை எடுத்துக்க முடியும். ராஸ்காஸ்மோஸ் என்ன சொன்னாங்க, கடந்த சனிக்கிழமை இந்த லூனா டுவெண்ட்டி ஃபைவ் உடனான கம்யூனிகேஷன் இருக்குல்ல, இதை நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு உறுதிப்படுத்திட்டு நிலவோட மேற்பரப்பில் எங்களோட லூனா டுவெண்ட்டி ஃபைவ் விழுந்திருக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு அசம்ஷனை முன் வச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ஸ்பேஸ் சார்ந்த இது போல ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னாலே அந்த மிஷன் நைன்டி பர்சன்ட் வரைக்கும் ஏதோ ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குன்னு அர்த்தம். அதான் ராஸ்காஸ்மோஸாக சொல்லியிருந்துச்சு. கடந்த சனிக்கிழமை அண்ட் ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாட்களாக நாங்கள் அந்த லூனா டுவெண்ட்டி ஃபைவை லொக்கேட் பண்ணுறதுக்கும் அதை கான்டாக்ட் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணோம். அந்த ரெண்டு நாள் முயற்சி தோல்வியில் முடிஞ்சதுனால it it means unsuccessful அப்படின்னு ரிசல்ட் எங்களுக்கு கிடைச்சதுனால நாங்கள் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறோம், எங்களோட லூனா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குல்ல, இது இருந்தது உண்மைதானோ ராஸ்காஸ்மோஸ் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி முதற்கட்ட தகவலாக ஊடகங்கள் என்னென்னலாம் சொல்லிக்கிட்டு இருந்துச்சோ அது உண்மைதான் இவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் அது ஏன் அப்படின்ற ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையான உண்மை எங்களுக்கு தெரியலங்க. அதாவது டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருந்தது உண்மை, ஆனால் எதுக்காக அந்த ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அது இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியல. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் விசாரணையை ஆரம்பிச்சிருக்கோம்னு ராஸ்காஸ்மோஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஏன்பா அப்போ என்னதான் சொல்ல வர, கிராஷ் ஆச்சா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே சந்தேகம் நம்மளோட சந்திரயான் டூ மிஷன் இருக்குல்ல, அப்போ நமக்கு ஏற்பட்டிருந்துச்சு. அதாவது நம்ம விண்கலத்துக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுது, ஆனால் அது ஒரு டெப்ரிஸ் எங்க கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துச்சு. அது எந்த இடத்துல விழுந்திருக்கலாம், அதை திரும்பவும் நாம தொடர்பு கொள்ள முடியுமா, அதுக்கப்புறம் அந்த ரோவர் வெளியே வந்து ஆக்டிவேட் ஆகும்னு பல எதிர்பார்ப்புகள் இருந்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் அது நடக்கலை. ஒரு சிலர் ஒரு சிலர் இண்டிபெண்டா இந்த வானியல் சார்ந்த ஆய்வுகளில் ஈடுபட்டிருப்பாங்களே, அவங்க கண்டுபிடிச்சு சொன்னாங்க, இங்கே தாங்க இருக்கு நம்ம சந்திரயான் டூ மிஷனோட அந்த குறிப்பிட்ட விண்கலம், இந்த ஸ்பாட்ல தான் டெப்ரி இருக்காதுன்னு கண்டுபிடிச்சிருந்தாங்க. இவ்வளோ நம்மளால முடிஞ்சது, மற்றபடி எதுவும் போக முடியல. இதே நிலைமை தான் இப்போ இந்த லூனா டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள எதுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ராஸ்காஸ்மோஸோட பெரிய சந்தேகமே பார்த்தீங்கன்னா, இந்த luna 25 அப்படின்றது இந்த வட்டப்பாதையில் சுற்றும் போதே செயலிழந்து அதனால் நிலவோட மேற்பரப்பில் மோதி அது கிராஷ் ஆச்சா, அப்படி இல்லைனா அது நிலவுல மோதி தான் அதுக்கப்புறம் தான் ஏதாவது கிளிச்சஸ் ஏற்பட்டிருக்குமா, அது நொறுங்க லூனாரோட சர்ஃபேஸ் காரணமாக இருந்திருக்குமா? இப்படி ரெண்டு சந்தேகம் ராஸ்காஸ்மோஸை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இதோட உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த விசாரணை குழுவை அவங்க இப்போ அப்பாயிண்டே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளோட சந்திரயான் டூ மிஷன் இருக்குல்ல, அதோட ரிசல்ட்டுக்கு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்த மாதிரி இருக்குல்ல இந்த luna 25. ஒரு உண்மை என்னன்னா, இந்த லூனா ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல ரஷ்யாவோடது, இந்த லூனா ப்ராஜெக்ட்ஸை விட சந்திரயான் ப்ராஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு அனுபவம் அதிகம். ஏன்னா நம்ம நிலவில் எது எதெல்லாம் செய்யணும், எது எதெல்லாம் செய்யக்கூடாது, குறிப்பாக சவுத் போல் சார்ந்து நம்மளோட அணுகுமுறை எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையும் நம்ம சந்திரயான் டூ மிஷன் அண்ட் அதுக்கு முன்னாடி சந்திரயான் ஒன்னுலேயே பெரிய அனுபவத்தை பெற்றிருந்தோம். அதோட படிப்பினையாக தான் சந்திரயான் த்ரீ மிஷன் இப்போ வரைக்கும் பிசிறு தட்டாமல் போயிட்டு இருக்கு. ஆனால் நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிற்பாடு தான் ரஷ்யா இந்த லூனா ப்ராஜெக்டை திரும்ப தூசி தட்டி எடுத்தாங்க. இவங்களுக்கு சந்திரன் சார்ந்த பெரிய அனுபவம் அப்படின்றது சமீப காலமாக இல்லாமல் தான் இருந்துச்சு. இது மறுக்க முடியாத உண்மை. ஸோ இதனால என்னவோ, இந்த போதிய அனுபவம் இல்லாதனால என்னவோ luna 25 மேபி கிராஷ்க்கு உள்ளாயிருக்கலாம். லியோனிட் பிரெஸ்னவ் இவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த நைன்டீன் நைன்டி ஒனுக்கு முன்னாடி, it means Soviet union பிளவுபடுறதுக்கு முன்னாடி அங்கே மிக பெரும் ஆட்சியாளராக இருந்தவர் தான் இவர். சோவியத் யூனியனோட பிதாமகன்களில் பிரதானமானவர்னு இவரை சொல்லலாம். அப்பேற்பட்ட இவரோட ஆட்சி காலத்தில் தான் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் லூனா டுவெண்ட்டி ஃபோர் திட்டம் இனிஷியேட் பண்ணப்பட்டிருந்துச்சு. இதுக்கப்புறம் கட் பண்ணீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஒன்ல சோவியத் யூனியன் பிளவா, அதுக்கப்புறம் இந்த விண்வெளி ஆய்வு சார்ந்து ரஷ்யா பெருசாக கவனம் செலுத்தலை. இதெல்லாம் கடந்து நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிற்பாடு இப்போ கவனம் செலுத்தினாங்க. பட் ஃபெயிலியர்ல முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் இன்னொரு பரபரப்பு தகவல் கசிஞ்சிருக்குங்க. என்னன்னா, இவர் இருக்கார்ல, இவர் ராஸ்காஸ்மோஸோட பாஸ் யூரி பாரிசோவ் அவரோட பேர். இவர் கடந்த ஜூன் மாதம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை நேருக்கு நேர் சந்திச்சதாகவும், அந்த சந்திப்பினப்ப இந்த luna 25 ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இதை பற்றி ரெண்டு பேரும் பேசினதாகவும் அந்த டைமில் புட்டின் அவர்கள் சொல்லியிருக்காங்களாம், இப்போ நாம் உலக நாடுகளை பகைச்சிக்கிட்டு இருக்கோம், நாம் விண்வெளி சார்ந்து இப்போ ஒரு பெரிய சாதனையை பண்ணாதான் மற்ற நாடுகளோட வாய் அடைக்க முடியும், நம்மளால தன்னிச்சையா விண்வெளி சார்ந்து குறிப்பா லூனாரோட சவுத் போல் சார்ந்து ஆய்வு பண்ண முடியும் மட்டும் நிரூபிச்சிட்டோம். இந்த விண்வெளி சார்ந்த ரேஸ் இருக்குல்ல, இதுல ரஷ்யா முன்னாடி போகுதுன்ற உண்மை உலக நாடுகளுக்கு தெரிஞ்சிடும், அப்பேற்பட்ட ஒரு கௌரவம் நம்மளுக்கு கிடைக்கும்னு இவர் சொன்னதாகவும், இதுக்கு இவர் பண்ணலாம், பட் ஆனா இது கொஞ்சம் ஏர்லியா இருக்க மாதிரி அவர் வார்ன் பண்ணதா சொல்லப்படுதுங்க. அது சார்ந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்லியிருக்காராம், luna twenty five is risky, ஓகேவா, அந்த மிஷனில் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை பெறுறது risky, probability of it succeeding was around seventy பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காராம். It means இந்த luna 25 திட்டம் வெற்றிகரமாக முடிய எழுபது சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். பெரும்பான்மை விட அதிகமாக தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை அந்த பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா.
ஆனால் மிச்சம் தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குல்ல, அங்கே ஒரு பர்சன்டேஜ் ஒரு ப்ராப்ளம் வருதுனாலும் அந்த மிஷனுக்கு எப்பேற்பட்ட ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் பாருங்க. இந்த வார்னிங்கை அவர் முன்னாடியே சொல்லியதாகவும் அதை தாண்டி இந்த ஒரு ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணப்பட்டதுனால தான் அவசர அவசரமாக இந்த ஒரு கிராஷ் ஏற்பட்டிருக்கிறதா இப்போ பேசப்பட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்ப அனில் ஆமா கதை இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஞாபகத்துக்கு வருது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஒரு விஷயம் போச்சுன்னா அதில் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும், சட்டு புட்டுன்னு ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா அதில் வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு இப்போ தெரிகிற மாதிரி இருக்குங்க. ரைட்டு, இந்த சந்திரயான் த்ரீக்கு பில்டப் கொடுக்குற மாதிரி வந்தது தான் luna 25. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆக்சுவலாக நிலவோட தென்துருவ பகுதியில் எந்த ஒரு நாடும் பர்ஃபெக்டாக லேண்ட் பண்ணதே கிடையாது. ஓகேவா? அப்பேற்பட்ட ஒரு சாதனையை படைக்கிற முத நாடாக ரெண்டு நாடுகளுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஒன்று இந்தியா, இன்னொன்று ரஷ்யா. அந்த ரேஸில் ஆரம்ப கட்டத்தில் முந்தி நின்னது ரஷ்யா தான், மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கி அவங்க லேண்ட் ஆயிருக்க வேண்டியது, ஓகேவா? ஆனால் பேட் லக், முடியல. இப்போ அந்த ரேஸில் ஒரே ஒரு நாடு மட்டும் தான் இருக்குது, இந்தியா. நாம இந்த சந்திரயான் த்ரீ மிஷனை ஆரம்பிக்கும் போது கூட உலக நாடுகள் பெருசாக கவனிக்கல, ஓரளவு கவனிச்சாங்க, பெருசாக கவனிக்கல. ஆனால் இந்த ஒரு போட்டியில் ரஷ்யா உள்ளே இணைஞ்சதுக்கப்புறம், it means Luna twenty five வந்ததுக்கப்புறம் தான் உலக நாடுகள் பெருசாக கவனிக்க ஆரம்பிச்சது. ரஷ்யாவுக்கு எதனா பெரிய அடி விழணும்ப்பா, இந்தியா ஜெயிக்கணும், நாம் அதுக்கு வேணா சப்போர்ட் பண்ணலாம், ரஷ்யாவுக்கு பெருசாக சப்போர்ட்டே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அவங்க மனநிலையில இருந்தாங்க. இந்த கேஜிஎஃப் படம் பார்த்துருப்பீங்களா, அதில் ஹீரோ கேரக்டருக்கு பயங்கரமாக பில்டப் கொடுக்குற மாதிரி கூட சில கேரக்டர்ஸ்லாம் வச்சுட்டே இருப்பாங்க. லிட்ரலாக luna 25 அப்படின்றதும் இந்த போட்டியில் இந்த சந்திரயான் த்ரீக்கு பில்டப் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருந்துச்சு. கடைசியில் அந்த பில்டப் பண்ணுறதும் இப்போ ப்ரூவ் ஆயிருக்க மாதிரி இருக்குது. நான் திரும்ப ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புகிறேன். இங்கே இருக்க விஞ்ஞானிகள் மாதிரியே தான் ரஷ்ய விஞ்ஞானிகள் அயராது பாடுபட்டாங்க. ஆனாலும் அந்த ஒரு திட்டம் கைகூடலை. அடுத்தடுத்த முயற்சிகள் பண்ணுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமே வேண்டாம். பட் இப்போதைக்கு ஏற்பட்டிருக்க தோல்வி தற்காலிகமான ஒன்று தான். தோல்விகள் எப்போவுமே தற்காலிகமானதான், அது நிரந்தரம் கிடையாது. ஒரு உண்மையை சொல்லணும்னா விண்வெளிக்கு முத முதல்ல மனுஷனை அனுப்புன நாடு எதுங்க? ரஷ்யா. அமெரிக்கா கிடையாது, ரஷ்யா. அப்பேற்பட்ட நாடு இப்பேற்பட்ட ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு. எந்த அளவுக்கு விழுறாங்களோ அந்த அளவுக்கு பெருசாக எடை தான் போகிறாங்க ரஷ்யா. ஒரு இந்தியனா எனக்கு ரஷ்யா மேல நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு இருக்கும் நம்புறேன். எதை வச்சு இவ்வளோ கேரண்டியாக சொல்கிறப்ப ரஷ்யா எழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த நிலவு நோக்குன ரஷ்யாவோட திட்டங்கள் இருக்கு அடுத்தடுத்து, நான் அதை பட்டியலிடுறேன், உங்களுக்கே நம்பிக்கை பிறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்துக்குள்ள இந்த லூனா டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குல்ல அந்த மிஷனையும், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ள லூனா டுவெண்ட்டி செவன் மிஷனையும், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள லூனா டுவெண்ட்டி எயிட் மிஷனையும் ரஷ்யா இனிஷியேட் பண்ண போறாங்களாம். இது எல்லாமே இந்த நிலவு நோக்கின பயணம் இருக்குல்ல அதை சார்ந்த மிஷன்ஸ். சரிப்பா, இவ்வளோ தூரம் அவங்க தொடர்ந்து ட்ரை பண்ணுறாங்கன்னா எதுக்கு இவ்வளோ முயற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரதான காரணம் ஒன்று இருக்குது. இப்போ ரஷ்யா இருக்க நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேற்குலக நாடுகள் கிட்ட உதவின்ற ஒன்று கேட்கவே முடியாது. ஸோ அவங்க தன்னிச்சையாக செயல்படணும், சில ஆசிய நாடுகள் உதவியோடு செயல்படணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சைனா தலைமையில் இந்த இன்டர்நேஷ்னல் லூனா ரிசர்ச் ஸ்டேஷன் ஒன்று அமைக்கணும்னு ஒரு ப்ராஜெக்ட் பெருசாக பேசப்பட்டு இருக்கு. அதை ஐஎல்ஆர்எஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நிலவுக்குள்ள ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன், புரியுதா? சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் இருக்கு, இதே மாதிரி நிலவுல இருந்து அப்படி இருக்கும். இதைத்தான் சைனா அடுத்த பெருங்கனவாக கொண்டிருக்கு. இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல மேஜர் பார்ட்டா இருக்க போற நாடு ரஷ்யா. சைனா ரஷ்யா இணைஞ்சு இப்போ ஏற்பட பிளானை கொண்டு போறாங்க அப்படின்னா மேற்குலக நாடுகள், அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள் சும்மாவா இருக்கும்? அவங்களும் ஆரம்பிச்சிருவாங்களே.
இந்த நாசாவோட ஆர்டிமிஸ் ப்ரோக்ராம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரோக்ராமை முழுக்க முழுக்க தலைமையேற்று இருக்கிறது அமெரிக்கா தான். ஸோ இந்த போட்டி இருக்குது பார்த்தீங்களா, நிலவில் ரிசர்ச் ஸ்டேஷனை யார் முதல்ல அமைக்கிறதுன்னு சொல்லிட்டு இதில் ஆர்டிமிஸ் ப்ரோக்ராமும் காலடி எடுத்து வைக்குது. ஆர்டிமிஸ் ப்ரோக்ராம் பற்றி கேட்டால் எல்லாம் ஜென்ரலாக சொல்லுவாங்க, இல்லைங்க திரும்பவும் நிலவுக்கு மனுஷன் அனுப்பிச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கூட்டு வர மாதிரி அதுக்கப்புறம் சில ஆய்வுகள் அதுன்னுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இந்த ரிசர்ச் ஸ்டேஷன் அமைக்கிறதும் ஒரு மறைக்கப்பட்ட உண்மையாக இருக்குது. இப்போ மக்களுக்கு புரியும் நம்புறேன். ஸோ ரஷ்யா மட்டும் இந்த விஷயத்தில் டாமினண்ட்டாக ட்ரை பண்ணி இந்த சைனாக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்தாங்க அப்படின்னா யூஎஸோட ஆர்டிமிஸ் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதுக்கு பின்னடைவு ஏற்படும். ஸோ அதுக்காக தான் ரஷ்யா இப்போ வரைக்கும் விடுற மாதிரி தெரியல. தொடர்ந்து அடுத்தடுத்த லூனா மிஷன் அவங்க ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்க போகிறாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். Every mistake is another opportunity to be better. இதை ரஷ்யாவுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம இந்தியாவுக்கும் பொருந்தும். இப்போ ரஷ்யா எந்த அளவுக்கு கலங்கி நிற்கிதோ இதே போல தான் சந்திரயான் டூ அப்போ நாம் கலங்கி நின்னோம். பார்ஷியலி சக்ஸஸ்னு ஆறுதல் பரிசு நம்மளுக்கு கிடைச்சாலும் கலங்கி நிற்க தான் செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரஷ்யா இப்போ விழுந்திருக்கு. பட் இதை விட பலமாக எழுந்திருப்பாங்க. ரஷ்யாவோட இந்த இழப்பு இருக்குல்ல, இதுக்கு நம்மளோட ஆறுதல்கள். இன்னொரு பக்கம் isroவும் இந்த நிகழ்வு ஒரு துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதல்ல வாழ்த்து தெரிவிச்சது isro தான், இந்த luna twenty five சார்ந்து. சக போட்டியாளராக நாம இப்போ இழந்திருக்கணும் அந்த காலத்தில். இது சார்ந்தா அவங்க இப்போ அந்த துரதிருஷ்டவசமானன்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. பார்க்கலாம் ரஷ்யா எந்த அளவுக்கு முன்னோக்கி வருவாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.